Welcome to SDV life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இவரை மாதிரி வீரமங்கை இப்போ வரைக்கும் யாரும் பிறக்கல, அது போல இனிமே பிறக்க போறதும் கிடையாது. 6 முறை வரைக்குமே தொடர்ந்து முதல்வராக இருந்து மக்களோட நன்மைக்காக மட்டுமே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்ச அயன் லேடியான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களோட சுவாரஸ்யமான வாழ்க்கை வரலாறு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்கன்னா மறக்காம ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம எல்லாருமே, அதாவது முன்னாள் தமிழக முதலமைச்சரான ஜெ ஜெயலலிதா அவர்களை அம்மானும் சொல்லுவோம், அதுபோல புரட்சி தலைவினும் அன்போட நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் ஜெ ஜெயலலிதா எனும் நான் இந்த வாசகத்தை கேட்டாலே மெய் சிலிர்க்கும். இந்த மாதிரி சொல்றதுல மிகையாகாதுன்னு தான் சொல்லணும். ஜெ ஜெயலலிதா அவர்களோட கம்பீர குரலும் சரி, அவங்களுடைய ஆளுமையும் சரி, அவ்வளவு எளிதில் யாராலையுமே மறக்க முடியாது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு ரோல் மாடலாகவுமே இருந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் பல பெண்களுக்கு ஒரு முன்னோடியாகவுமே இருந்திருக்காங்க. மக்களால் நான், மக்களுக்காகவே நான், இந்த மாதிரி சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மக்களோட முதல்வராகவே வாழ்ந்து மறைஞ்சவர் தான் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். முன்னாள் முதலமைச்சரான ஜெ ஜெயலலிதா அவர்களோட லைஃப் ஸ்டார்டிங் ஜேர்னி என்னன்னு பார்த்தோன்னா, February 24, 1948 அப்போ கர்நாடகா ஸ்டேட்ல உள்ள மாண்டியா டிஸ்ட்ரிக்ட்ல மேல்கோடுங்கிற ஏரியால பிறந்திருக்காங்க. ஜெ ஜெயலலிதா அவர்களோட தாயார் பெயர் வேதவள்ளி, தந்தையார் பெயர் ஜெயராம். ஜெயலலிதா அவர்களோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தோன்னா அவங்களோட நேம் கோமலவள்ளி. கோமலவள்ளிங்கிற பெயரை ஒரு வயசுல அவருடைய தாயாரும் தந்தையாரும் ஜெயலலிதானும் மாத்திட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா அவர்களுக்கு 2 வயசு இருக்கும் பொழுதே அவங்க அப்பா இறந்து போயிருக்காரு. அதுல இருந்தே அவங்களுடைய தாயாரோட ஸ்ட்ரகிள்ங்கிறது அதிகமாகவே தான் இருந்திருக்கு. கொஞ்ச நாள் பெங்களூர்லயே வாழ்ந்துகிட்டு வந்திருக்காங்க. அதை தொடர்ந்து 1958வது வருஷத்துல ஜெயலலிதா அவர்கள் தன்னோட தாயாரோட சென்னைக்கு வந்திருக்காங்க. அங்க தன்னோட ஸ்கூலிங் லைஃபை சர்ச் பார்க் கான்வென்ட்ல தான் கண்டினியூ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கூல்லையே ரொம்பவும் பெஸ்டான ஸ்டூடெண்டாகவும் இருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து அப்போ இருந்த மாநில முதலிடம் பெற்றவராகவும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலேஜ் படிக்கிறதுக்கான ஸ்காலர்ஷிப்பையுமே நிறைய பெற்றிருக்காங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லையுமே டாப்பராக தான் இருந்திருக்காங்க. அவங்களுடைய டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க படிச்சுட்டு இருக்கும் பொழுதே படத்திற்கான வாய்ப்புமே வருது. குடும்ப சூழ்நிலையுமே இன்னொரு பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்த காரணத்தினால அவங்க மூவிலையுமே ஜாயின் பண்ண வேண்டிய நிலையும் வந்திருக்கு. ஆனால் ஜெயலலிதா அவர்களுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு மிகப்பெரிய லாயராக ஆகணும்னு தான் ஆசையாம். ஆனால் தாயாரோட வற்புறுத்தலுக்கு ஏற்ற மாதிரி தன்னோட கனவை தியாகம் செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு நடிகையாக மாறியிருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் லீடிங் ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடியே 1961லயே ஒரு கன்னட மூவில ஸ்ரீ சைல மகாத்மேங்கிற மூவில தன்னோட சிறந்த குழந்தை நட்சத்திரமாகவும் நடிச்சிருக்காங்க. இதுவே ஜெயலலிதா அவர்கள் சினிமாவிலிருந்து தொடங்குறதுக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் இருந்திருக்கு.
அதை தொடர்ந்து அவங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் பொழுதே, அதாவது 1965ல வெண்ணிற ஆடைங்கிற படத்துல அவங்களுக்கு ஒரு சான்ஸும் கிடைக்குது. அந்த மூவில ஜெயலலிதா அவர்கள் இன்ட்ரடக்ஷனும் ஆகுறாங்க. வெண்ணிற ஆடை ஜெயலலிதா அவர்களுக்கு மட்டும் இல்லாம அந்த படத்துல உள்ள எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பெயரை கிரியேட் பண்ணி கொடுத்ததுன்னு தான் சொல்லணும். அதுலயும் சில பேருக்கு வெண்ணிற ஆடைங்கிற அடைமொழியுமே இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம்னு சொல்லலாம். ஜெயலலிதா அவர்களுக்கு முதல் படமே வெற்றிகரமான படமா இருந்ததுனால தொடர்ந்து 140 படம் வரைக்குமே நடிச்சிருக்காங்க. அதுலயும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ்னு இந்த மாதிரி பல மொழிகளையுமே நடிச்சிருக்காங்க. தமிழ் திரையுலகத்துல, அதாவது இந்திய திரையுலகத்திலேயே இந்த அளவுக்கு நடிக்கக்கூடிய முக்கியமான நடிகர்கள்ல இவங்களும் ஒரு முக்கியமானவங்களா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல லாங்குவேஜஸ் தெரிஞ்ச ஒரு முக்கியமான அரசியல்வாதி நடிகைன்னு சொல்லலாம். திரையுலகம் இன்னைக்கு வரைக்குமே கண்டிராத மிகச்சிறந்த பல துறையோட நடிகையாக இன்னைக்கு வரைக்குமே கருதப்படுறாங்க. இவ்வளவு மூவிஸ் நடிச்சது மட்டும் இல்லாம நடிகர்னு கருதப்படுகிற, அது மட்டும் இல்லாம மறைந்த தமிழக முன்னாள் முதல்வரான எம்ஜிஆர் அவர்கள் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து ஜெயலலிதா அவர்களை அரசியல்லையுமே அறிமுகப்படுத்தினாரு. ஜெயலலிதா அவர்கள் அதை தொடர்ந்து 1982வது வருஷம் அதிமுக கட்சியில இணையறாங்க. அதை தொடர்ந்து அவங்களுடைய வெற்றி பயணத்தை தொடர்ந்து இவங்களுடைய ஆர்வத்தை பார்த்த எம்ஜிஆர் அவர்கள் 1984ல ராஜ்யசபாவோட உறுப்பினராகவுமே மாத்துறாரு. ஜெயலலிதா அவர்களோட புரட்சிங்கிறது அதிமுகவில் மிகப்பெரிய வெற்றியை மட்டும்தான் கொடுத்துச்சு. பல உடல்நிலை பிரச்சனைகள்னால எம்ஜிஆர் அவர்கள் 1987வது வருஷம் காலமாயிட்டாரு. அதை தொடர்ந்து ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய கட்சி பணியையுமே ஸ்டார்ட் பண்றாங்க. அதுல அவருடைய வாரிசா ஜானகி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆனா ரெண்டு பேருமே ரொம்பவும் சிறப்பாகவே தன்னோட கட்சியை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா நிறைய சப்போர்ட்ஸ் ஜெயலலிதா அவர்களுக்கே சாருது, ஜானகி அவர்களுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கு. அந்த ஒரு வகையில ஜெயலலிதா அவர்களை வீட்டுல கூப்பிட்டு என்னோட கட்சியை எடுத்துக்கும்படி பேசப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த ஒரு காரணத்தினாலேயே அதிமுக இரட்டை இலை சின்னத்தை ஜெயலலிதா அவர்கள் எடுத்துக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. அதை தொடர்ந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை ஜெயலலிதா அவர்கள் கண்டினியூ பண்றாங்க. 2 முறை தோல்வி அடைந்தாலுமே 1991ல தன்னோட 43வது வயசுல முதன் முதலாக தமிழக முதலமைச்சராக பதவியும் ஏற்கிறாங்க. ஜெயலலிதா அவர்கள் தன் முதலமைச்சர் ஆன பின்பு பல திட்டங்களை நடைமுறைப்படுத்துறாங்க. அதை தொடர்ந்து இரண்டாவது முறையாகவுமே ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக மாறுறாங்க. அந்த டைம்ல லாட்ரி சீட்டு, மதுவிலக்கு, புகையிலை பொருட்கள் இந்த மாதிரி பல கெட்ட விஷயங்களுக்கு பல விதமான தடைகளையுமே செயல்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக பெண்களை காவல்துறையில சேர்றதுக்கு மிகப்பெரிய அளவுல ஊக்குவிச்சவங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தன்னோட ஆட்சி காலத்துல மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல பயனளிக்கக்கூடிய பல நலத்திட்டங்களை செயல்படுத்தினவரும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சருங்கிற பெயரையுமே வாங்கியிருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா பெண்களை மையப்படுத்தி பல நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல வரவேற்பை பெற்றதுன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வரைக்குமே ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது என்னென்ன திட்டங்கள் செஞ்சாங்கன்றது மக்களோட மனசுல மிகப்பெரிய அளவுல நிலையா தான் நின்றுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிக அளவுல திட்டங்களை கொண்டு வந்து அதை செயல்படுத்தின முதல்வரும் இவங்க தான். தொட்டில் குழந்தை திட்டம், தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம், அம்மா லேப்டாப், அம்மா குடிநீர், அம்மா குழந்தை பராமரிப்பு பொருட்கள், அம்மா கிரைண்டர், அம்மா மிக்சி, அம்மா டேபிள் ஃபேன், அம்மா காப்பீடு, அம்மா ஃபார்மசி, தன்னோட குழந்தைக்காக தாய்ப்பால் ஊட்டுறதுக்காக தனி ரூமையுமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு இடம் இரண்டு இடம் கிடையாது, தமிழகம் முழுவதுமே இந்த மாதிரி இடத்த பல இடங்கள்ல செயல்படுத்தியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக சொல்லணும்னா அம்மா உணவக திட்டம்ங்கிறது இன்னைக்கு வரைக்குமே வெற்றிகரமாக இயங்கிக்கிட்டே தான் இருக்கு. அம்மா உணவகம் திட்டத்தில் இப்போ வரைக்கும் பல பேர் நன்மை அடைகிறாங்கன்னு தான் சொல்லணும். ஜெயலலிதா அவர்கள் இவ்வளவு திட்டங்களை தாண்டி 1972வது வருஷம் தமிழகம் இவங்களுக்கு அரசு கலைமாமணி விருது வழங்கி கௌரவிச்சது. அதை தொடர்ந்து 1991வது வருஷம் மெட்ராஸ் பல்கலைக்கழகம் இவங்களுக்கு இலக்கிய முனைவர் பட்டமும் வழங்கியிருக்கு. அதை தொடர்ந்து 1993வது வருஷம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தால் டாக்டர் ஆஃப் லெட்டர்ஸ் பட்டம் ஜெயலலிதா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஜெயலலிதா அவர்களுக்கு 2003வது வருஷம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் இவருக்கு அறிவியல்ல முனைவர் பட்டமும் வழங்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து 2003 பாரதிதாசன் யூனிவர்சிட்டியால் இவங்களுக்கு டாக்டரேட் பட்டமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு அவார்ட்ஸ்களையும் தாண்டி தமிழக மக்கள் மட்டும் இல்லாம உலகத்துல தெரிஞ்ச ஜெயலலிதா அவர்களுக்கு மிகப்பெரிய ரோல் மாடலாகவும் மிகப்பெரிய திறமைசாலியாகவும் மிக தைரியசாலியாகவும் ஒரு சகாப்தத்தோடைய பெண் அரசியல்வாதினே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கோல்டன் ஸ்டார் ஆஃப் ஹானருங்கிற பேரும் வாங்கியிருக்காங்க. பல உலக நாடுகள்ல, பல மாநிலங்கள்ல, பல மாவட்டங்கள்ல, பல ஊர்களில் தன்னோட பெயரை ஆள் மனதில் பதிக்க வச்சவங்கள ஜெயலலிதா அவர்கள் மிக முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஜெயலலிதா அவர்கள் தான் பிறந்ததுலேருந்தே ரெஸ்ட் எடுக்கலன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் செப்டம்பர் 22, 2016வது வருஷம் அவங்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் மோசமாக ஆரம்பிக்குது. அந்த காரணத்துக்காகவே அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டும் ஆகுறாங்க. அந்த டிசீஸ் இன்னும் கடுமையாகிறத தொடர்ந்து 75 டேஸ் வரைக்குமே ஆகுது. அதுலேயும் அம்மா திரும்ப வருவாங்கன்ற எண்ணத்தில் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது கடைசியாக டிசம்பர் 5ஆம் தேதி 2016வது வருஷம் எந்த ஒரு சிகிச்சையுமே பலன் இல்லாமல் காலமாயிட்டாங்க. மேலும் சொல்லணும்னா பதவியில் இருக்கும் பொழுதே இறந்த இந்தியாவோட முதல் பெண் முதல்வருமே ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான். ஜெயலலிதா அவர்கள் என்னதான் நம்மளை விட்டு பிரிஞ்சு போனாலுமே அவங்க செஞ்ச நலத்திட்டங்கள், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பல செயல்முறைகள், பல கேரக்டர்ஸ், இந்த விஷயங்கள் எல்லாமே மக்களோட மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஒரு சரித்திரத்தையே கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். படிப்புல சக்சஸ்ஃபுல், ஆக்டிங்ல சக்சஸ்ஃபுல், அரசியல்லையுமே சக்சஸ்ஃபுல். இப்படிப்பட்ட ஜெயலலிதா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களை வியப்படைய வச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குன்றதை என்னோட கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.